அன்பர்களே, இந்த பதிவில் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு தேர்தலில் நல்அரசு அமைந்திட வாக்காளர் செய்ய வேண்டியது என்ன என்பது பற்றி பார்ப்போம்.
அண்டம் பிண்டம் நிறைந்து நின்ற ஆதிநாதனே போற்றி. அகண்ட பரிபூரணத்தின் ஆதி சாத்தனே போற்றி.
அரசியலுக்கு தத்துவம் என்பது மிகவும் நெருங்கிய தொடர்பு கொண்டது. தத்துவம் என்றால் உண்மை. எந்த வகையான செயல்களுக்கும் உண்மை காரணத்தையும் விதிகளையும் விளக்குகிறது. சில செயல்பாடுகள் ஏன் நடைபெறுகிறது, எப்படி நடைபெறுகிறது என்பதை புரிந்து கொள்ள உதவுகிறது. குறிப்பாக இன்று நாம் அரசியலில் ஊழலை களைவது எப்படி என்று விவாதித்து கொண்டிருக்கிறோம். அதற்கான விதிகளை வகுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இதற்கான காரணத்தையும் உண்மையையும் அறிந்த அறிஞர் ஒருவர், ஒரு நாட்டில் நல்லாட்சி, லஞ்சம் லாவண்யம் அற்ற ஆட்சி நடைபெற வேண்டுமானால் ஆட்சியாளருக்கு மனைவி இருக்கக்கூடாது, சொத்துரிமை இருக்கக்கூடாது என்று எடுத்துரைத்துள்ளார். இதை நிரூபிக்கும் விதமாக அமைந்ததுதான் தமிழ்நாட்டின் காமராஜர் ஆட்சி. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி செய்த காலம் ஓர் பொற்காலமாக பார்க்கப்படுகிறது. அவரது ஆட்சி லஞ்ச லாவண்யத்திற்கு அப்பாற்பட்ட ஆட்சியாக விளங்கியதை இன்றளவும் பலரும் எண்ணி பார்க்கிறார்கள். ஒன்பது ஆண்டுகாலம் முதல்வராக இருந்துவிட்டு கடைசி வரை வாடகை வீட்டில் வாழ்ந்த ஓர் ஒப்பற்ற முதல்வரை நாம் பெற்றிருந்தோம் என்றால் அதற்கு காரணம் முக்கியமாக அவருக்கு மனைவி இல்லை என்பதுதான். ஆகவே தத்துவம் அரசியலின் மீது செல்வாக்கு செலுத்துவதை நாம் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். தற்கால அரசுகளை நாம் கூர்ந்து கவனித்தால் ஒவ்வொரு அரசுகளும் அரசாங்கங்களும் ஏதாவது ஒரு தத்துவ கொள்கையின் அடிப்படையிலேயே உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருவதை நாம் காண்கிறோம். தத்துவ கருத்துக்கள் அரசியலோடும் நிர்வாகத்தோடும் இணைக்கப்படும் போது ஓர் நல்லாட்சியை வழங்க முடியும் என்பதை அரசியல்வாதிகளும் நிர்வாகிகளும் உணர்ந்து செயல்பட்டால் மக்களுக்காக நல்ல முறையில் திறமையாக தொண்டு செய்திடலாம். ஆகவே அரசியல்வாதிகள் சிறந்த தத்துவங்களை கற்றுணர்ந்து செயல்படுத்திட வேண்டும். அவ்வப்போது நிகழும் அரசியல் நிகழ்வுகள் மூலமும் புதிய புதிய தத்துவ கருத்துக்கள் தோன்றுவதற்கு வழி வகுக்கின்றது. வாக்காளர்களும் இது போன்ற காரணிகள் எல்லாவற்றையும் மனதில் கொண்டு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருவா இருபத்தாறு சட் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் சிறந்த முதலமைச்சர், நல்ல தத்துவங்களை கொண்டுள்ள கட்சி, தத்துவ சிந்தனை கொண்ட சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்ய வேண்டும். அப்போதுதான் தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் விடிவு காலம் பிறக்கும் எனும் இச்செய்தியோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.